நடிகர் vikram, இயக்குனர் Pa Ranjith கூட்டணியில் உருவான திரைப்படம் தான் Thangalaan. வித்தியாசமான கதைகளை தருபவர் ரஞ்சித். நடிப்பில் எப்போதும் வித்தியாசம் காட்டி நடிப்பவர் vikram. இவர்கள் இருவரின் கூட்டணியில் ஒரு படம் வருகிறது என்றால் அது நிச்சயம் மாறுபட்ட கதையாகத்தான் இருக்கும் என்று நம்பப்பட்டது. ரசிகர்களின் நம்பிக்கையை வீணடிக்காமல் ரஞ்சித் இதுவரை தமிழ் சினிமாவை பார்த்திராத ஒரு கதையையும் இதுவரை vikram ஏற்று நடிக்காத ஒரு கதாபாத்திரத்தையும் தந்துள்ளார் என்பதை ட்ரெய்லர்லேயே தெரிந்து கொள்ள முடிந்தது. இவர்களின் இந்த முயற்சி பலன் தந்ததா என பார்க்கலாம். பிரிட்டிஷ் காலத்தில் vikram மற்றும் அவரது குடும்பத்தினர் தங்கள் நிலங்களை இழந்து அடிமைகளாக மிட்டா மிராசுகளிடம் இருந்து வராங்க. தன் மக்களை அவர்களின் நிலங்களையும் எப்படியாவது மீட்க வேண்டும் என நினைக்கும் விக்ரமுக்கு வெள்ளையர்களுக்கு தங்கம் எடுத்து தர வேண்டிய சூழல் வருகிறது. இதை பயன்படுத்தி vikram தன் நிலங்களை மீட்டாரா இல்லையா என்பதுதான் Thangalaan படத்தின் கதை. vikram நடிப்பை பற்றி சொல்லவே தேவையில்லை. இந்த படத்துல தெறி மாசா நடிச்சிருக்காரு. உடன் நடித்துள்ள Malavika Mohanan, பசுபதி, Parvathy போன்றோர் நல்லா நடிச்சிருக்காங்க. முதல் காட்சி என்பதால அரங்கம் முழுவதும் பெரும்பாலும் vikram ரசிகர்கள் அதிகமாக காணப்பட்டாங்க. vikram ரசிகர்களை பொறுத்தவரை விக்ரமின் நடிப்பு அவர்களை திருப்தி அடைய செய்துள்ளது என்பதை அவர்கள் தந்த பாசிட்டிவ் ரிவ்யூ மூலம் அறிந்து கொள்ள முடிந்தது. விடுமுறை நாள் என்பதால இளைஞர்களை தாண்டி பெண்கள், குழந்தைகள் என பலர் குடும்பமாக வந்திருந்தாங்க. அவர்களுக்கும் படம் ஓகே தான் அப்படின்னு புன்னகையுடன் சொல்லி நம்மளை கடந்து சென்றாங்க. படத்தை பார்த்த இன்னொரு ரசிகர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த படம் முழுக்க முழுக்க விக்ரமுக்கானது. படம் முழுக்க vikram வருகிறார். விக்ரமின் நடிப்புக்கு தேசிய விருது என்ன, ஆஸ்காரே கொடுக்கலாம்ப்பா. சியானுக்காகவே ரஞ்சித் பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கிறாரு. அடுத்ததா விக்ரமின் நடிப்பிற்காகவே இந்த படத்தினை பார்க்கலாம். அவரது நடிப்பை பார்த்து நான் அழுதுட்டேன். ஹாலிவுட் தரத்தில் படம் இருக்கு. ஒவ்வொரு காட்சியும் படம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு என அந்த ரசிகர் சொல்லியிருந்தார். படம் மாஸ், பக்கா மாஸ் என ஒற்றை வரியில் ரிவ்யூ செய்து சொல்லும் ரசிகர்களுக்கு மத்தியில் ரஞ்சித் எப்போதும் ஒடுக்கப்பட்டவர்களின் வலியை உணர்ச்சி பொங்க சொல்பவர். இந்த படத்திலும் நிலங்களை இழந்து அடிமைகளாக வாழும் மக்களின் வலியை நமக்கு காட்டியுள்ளார் என தனது கருத்தை அழுத்தமாக Thangalaan படத்தில் பதிவு செய்துள்ளார்.